ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஞ்சலி. இது நம்ம திருமதி சதீஷ் இல்லம். இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கான வீடியோ தான். செவ்வாய்க்கிழமையில் நான் எப்படி பூஜை பண்ணுறேன், அது மட்டும் இல்லாமல் வருகின்ற செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சொல்கிறது தான், திங்கக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை பூஜைக்கு நாம் ரெடியாக இருக்கணும். காலையில் சீக்கிரமாகவே எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாமி ரூமில் போய் ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைக்கணும். நாம் தினமும் பூ போடலைன்னா கூட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து கண்டிப்பாக சாமி படங்களுக்கெல்லாம் பூ போடுவோம். அப்படி நாம் சாமி படங்களுக்கு பூ போடும்போது கண்டிப்பாக நம்ம தலைக்குன்னு கொஞ்சம் பூவாவது எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு தான் நாம் சாமி கும்பிடவே ஆரம்பிக்கணும். நான் நம்ம வீட்டில் இருக்கிற முருகர் சிலைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையானால் அபிஷேகம் செஞ்சிடுவேன். இப்போ வந்து நான் Durga amman சிலையும் வாங்கியிருக்கேன். 2 வாரமாக பார்த்தீங்கன்னா துர்கை அம்மனுக்கும் தொடர்ந்து அபிஷேகம் செஞ்சுட்டு வரேன். சுக்கிர உரை பார்த்தீங்கன்னா 1 to 2 வரும். அது வந்து முருகருக்குரிய நேரம். அதே மாதிரி ராகு காலம் பார்த்தீங்கன்னா 3 to 4:30 வரும். அந்த நேரத்தில் துர்கை அம்மனுக்கு ராகு கால பூஜை நாம் செய்யலாம். நான் வந்து அம்மாவையும் பையனையும் பிரிக்கவே மாட்டேங்க. நான் வந்து 2 பேரையும் சேர்த்தே அபிஷேகம் செஞ்சுடுவேன். ஃபஸ்ட்டு வந்து சுக்கிர உரையில், அப்படி என்னால் மத்தியான டைம் முடியலன்னா கூட காலையில் வேலையிலேயே பார்த்தீங்கன்னா வேலுக்கும் முருகருக்கும் துர்கை அம்மனுக்கும் சேர்த்தே அபிஷேகம் செஞ்சு முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் அந்த அவங்களுக்கான நேரம் இருக்குல்ல, முருகருக்கு வந்து சுக்கிர உரை நேரத்துலையும் துர்கை அம்மனுக்கு வந்து ராவுகால நேரத்துலையும் அவங்களுக்கான பூஜையை செய்வேன். அதாவது 108
108 முறை பார்த்தீங்கன்னா போற்றி சொல்லி துர்கை அம்மனுக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்வேன். அதே போல் முருகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மறிக்கொழுந்து இலையில நான் 108 முறை வேலுக்கு வந்து பூஜை செஞ்சேன். நமக்கு அந்த நேரத்தில் என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை நாம் வச்சு அர்ச்சனை செய்யலாம். அதாவது பூ இருக்கட்டும், இல்லைன்னா விபூதி இருக்கட்டும், குங்குமம் இருக்கட்டும், மஞ்சள் இருக்கட்டும், அட்சதை இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் நாம் 108 முறை போற்றி சொல்லிட்டு அந்த சுவாமியோட பாதத்தில் நாம் சமர்ப்பணம் செஞ்சுட்டு அர்ச்சனையை நாம் நிறைவு செய்யலாம். எப்பவுமே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தோணுதோ அந்த நைவேத்தியம் வந்து கடவுளுக்கு படைச்சிட்டு தீபதூப ஆராதனை காட்டி அன்னைக்கான பூஜையை சிறப்பாக நாம் முடிவு செய்யலாம். ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சாலே போதும். ரொம்ப ஆடம்பரமாக நிறைய நைவேத்தியம்லாம் செஞ்சு தான் இந்த பூஜையை செய்யணும் அப்படின்லாம் இல்லை. ஒரே ஒரு சாமந்தி மலர் வச்சு கூட நாம் பூஜை செய்யலாம். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக விபூதி பேக்கெட் இருக்கும். விபூதியில் பார்த்தீங்கன்னா நாம் 108 முறை அர்ச்சனை செஞ்சு முருகரை நாம் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஷக்கோண கோலம் போட்டு 6 நெய் விளக்கு போடுவாங்க. சில பேர் வந்து வெற்றிலை தீபமும் போடுவாங்க. இது போல் நாம் முருகருக்கு விளக்கேற்றும் போதும் விசேஷமாக இருக்கும். முருகருக்கு எப்படி நாம் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்கிறோமோ அதே போல தாங்க நாம் வீட்டில் வேல் வழிபாடும் செய்யணும். வேல் வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த ஒரு வழிபாடு. வேலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்ண வண்ண மணல்களால் அலங்காரம் செஞ்சு வேலுக்கு வந்து அர்ச்சனை செஞ்சீங்கன்னா அது ரொம்பவும் சிறப்பானது. வேலுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் மிகச்சிறந்த வெற்றியை நீங்கள் அடையலாம். அதுக்கான பதிவை நான் தனியாகவே கொடுக்குறேன். ஏன்னா வேல் வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவமானது. வீட்டில் வந்து வச்சு வழிபட்டால் ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்தது. இது போல் வேலில் வந்து அந்த முனையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நாம் சந்தனம் அல்லது மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். பெரிய வேலாக இருந்தால் அதில் வந்து ஒரு லெமன் கூட நாம் குத்தி வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போல் அவங்க ஒரு அம்மாவையும் பையனையும் சேர்த்து வந்து வழிபாடு செய்யறது, அவங்களுக்கு சேர்ந்து வந்து அபிஷேகம் செய்யறது, இது போல் செய்யும் பொழுது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம பசங்க கூட இருந்தால் நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ அதே போல தான் நான் நினச்சிப்பேன். முருகருக்கு அலங்காரம் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக இருக்கும். பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பண்ண வேண்டியதாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பார் முருகரும். அதுக்கேற்ற மாதிரி நாம் அலங்காரமும் செய்யலாம். இதுக்காகவே நேரம் ஒதுக்கி செய்யணும் அப்படின்னு தோணும். அவ்வளோ அழகாக இருப்பார். மனசுக்கு வந்து ரொம்ப எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் பூஜை அறையில் போய் நீங்கள் வச்சிருக்கிற சுவாமி விக்கிரகமோ சுவாமி படங்களையோ பார்த்து நீங்கள் பேசுங்க. உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே வந்து பனி போல கரையும். இதை வந்து நான் வந்து என்னோட வாழ்க்கையில் தினம் தினமும் அனுபவிச்சுட்டு வரேன். இந்த உணர்வை நீங்களும் உங்கள் வீட்டில் அனுபவிங்க.
எப்பவுமே செவ்வாய்க்கிழமைனாலே ரொம்ப விசேஷமானது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வர செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விசேஷமானது. ஏன்னா அன்னைக்கான நாளில் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி வரப்போகுது. 22/4/2024 பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சுவாமிக்கும் வந்து சித்ரா பௌர்ணமியில் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். அதுவும் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பானது. மாலை நேரத்தில் சந்திர பகவானை நாம் தரிசனம் செய்யறதும் ரொம்ப ஒரு கோடி புண்ணியத்தை தரும். சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா முருகருக்கும் உகந்த நாள், அம்மனுக்கும் உகந்த நாள், சிவனப்பாக்கும் உகந்த நாள், பெருமாளுக்கும் உகந்த நாள். அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சத்யநாராயண பூஜை செய்வாங்க பெருமாளுக்காக. அதனால சித்ரா பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளையும் வணங்குறதுக்கான ஒரு நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடவுள்கள்லாம் மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை நாம வழிபாடு செஞ்சால் இன்னும் மிக மிக சிறப்பானது. நான் வந்து இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு ஆன்மீக தொலைக்காட்சி ஒன்று பார்த்துன்னு இருந்தேன். அந்த தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா சித்ரகுப்தரை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு நான் திரும்ப சொல்கிறேன். பார்த்தவங்க இன்னொரு முறை மறுபடியும் கேட்குதா இருந்தால் கேளுங்க. பார்க்காதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் என்னோட வார்த்தைகளை யூஸ் பண்ணி ரொம்ப ஷார்ட்டாக இந்த கதையை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அந்த தொலைக்காட்சியில் சொன்னது போல் டீட்டெயில்ஸாக இல்லைனாலும் அதில் என்ன உண்மையான கதை சொன்னாங்களோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
யமதர்ம ராஜா வந்து சிவனப்பா கிட்ட வந்து முறையிடுறாரு. எனக்கு வந்து வேலை பளு வந்து அதிகமாக இருக்குது, அதனால இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னொரு ஒருவர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து சிவனப்பா வந்து பார்வதி தேவி அம்மாவை வந்து பார்க்க போகிறாங்க. அப்போ வந்து அவங்க கையில் வச்சிருந்த ஒரு தட்டில் வந்து ஒருத்தர் வந்து கையில் ஓலைச்சுவடியோட அமர்ந்திருக்கிற ஒரு அந்த படம் இருக்குது. அந்த உருவத்தையே பார்வதி அம்மா வந்து வடித்து சித்திரகுப்தரா எழுந்தருள் செய்கிறாங்க. சித்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜாவோட கணக்கு வழக்குகள்லாம் பாதி எடுத்து பார்த்துக்கிறாரு. அப்போ வந்து சித்திரகுப்தர் வந்து கணக்கு எழுதிட்டு தொடர்ந்து வராரு. அப்போ வந்து அவருக்கு திடீர்னு என்ன தோணுதுன்னா, நிறைய பேர் வந்து கம்மியான பாவங்கள் மட்டும் செய்கிறாங்க, ஆனால் அவங்களும் கூட நரக தண்டனை வந்து அனுபவிக்கிறாங்க. அதை நினச்சி அவர் ரொம்பவே வருத்தப்பட்டார். அதனால சிவனப்பா கிட்ட வந்து முறையிடுறாரு. இது போல வந்து நிறைய பாவங்கள் செய்யலைனாலும் கொஞ்சம் பாவங்கள் செஞ்சா கூட அவங்க வந்து நரகத்துல வந்து கஷ்டப்படுறாங்க, இதுக்கு எந்த ஒரு வழியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிவனப்பா கிட்ட வேண்டுறாரு. சிவனப்பா என்ன சொல்றாருன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உன்னை வழிபட்டு, அதாவது சித்திரகுப்தரை வேண்டி வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கான எந்த ஒரு அதிகமான அவங்க பாவம் செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கான அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் வந்து சித்திரகுப்தருக்கு வந்து சிவனப்பா வந்து வழங்குறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி வந்து பூலோகத்தில் வந்து தொடர்ந்து வந்து சித்திரகுப்தரை வழிபாடு செஞ்சுட்டு வர்றாரு. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனால் அவங்களோட மகன் பார்த்தீங்கன்னா எல்லா வித கெட்ட ஒரு செயலையும் செய்து இருக்கிறதுலே நிறைய பாவங்கள் செஞ்சவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவங்களோட பையன்தான் இருப்பார். அதனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களோட பையனுக்காக தினந்தோறும் சித்திரகுப்தர்கிட்ட வழிபாடு செஞ்சுட்டே வருவார். நான் செஞ்ச புண்ணியங்கள் எல்லாம் என்னோட மகனுக்கே போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தினம் தினமும் வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய நோய்வாய்ப்பட்டு வந்து இறந்துடுவாங்க. சித்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா தன்னோட பக்திக்கு இந்த நிலைமை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துல மாறு வேடத்துல, அதாவது ஒரு முதியவரோட ரூபத்துல வந்து கீழே இறங்கி வருவாரு. அப்போ அந்த மகன் கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது, கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்க அப்படின்னு கேட்பாரு. ஆனா அந்த பையன் பார்த்தீங்கன்னா எதுவுமே காதிலே விழாத மாதிரி இருப்பான். அவர் மீண்டும் மீண்டும் சொல்லுவாரு, உடனே தண்ணி இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு கிணறு நோண்ட சொல்லுவார். அந்த சித்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து இங்கே வந்து எல்லாரும் தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு கிணற தோண்டு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த பையன் பார்த்தீங்கன்னா கேட்கவே மாட்டான். சித்திரகுப்தரும் விடவே மாட்டார். நம்ம பக்திக்காக நாம் இதை செஞ்சே ஆகணும், இந்த பையனை வந்து எப்படின்னா நாம் இங்கே கிணறு தோண்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட கேட்கவே அந்த பையனுக்கு சலிப்பு வந்து இந்த கிழவன் வந்து நம்மளை இவ்வளோ தொந்தரவு பண்ணுறானே, நாம் வந்து ஒரு கிணறை தான் தோண்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணறை தோண்டிடுவார். கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா அந்த மகனும் இறந்துடுவார். இறந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் மேலோகத்துக்கு போவார். அப்போ சித்திரகுப்தரோட கணக்கை வந்து பார்க்க சொல்லுவாங்க. இந்த பையனுக்கு என்ன கணக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யமதர்ம ராஜா கேட்கும்போது, இவன் வந்து நிறைய பாவங்களை செஞ்சிருக்கான், இவனுக்கு வந்து சொர்க்கத்துல வந்து வாழறதுக்கு கொஞ்ச நேரம் தான் அனுமதி கிடைக்கும். ஏன்னா இவன் ஒரு கிணறை வந்து தோண்டிட்டு வந்திருக்கான். எல்லாரும் தண்ணியில வந்து தாகமா இருப்பாங்க, அந்த தாகத்தை தணிக்க இவன் ஒரு கிணறு தோண்டி இருக்கான். அதனால அந்த கிணறு தோன்ற ஒரு புண்ணிய காரியம் இவன் செஞ்சதுனால இவனுக்கு வந்து கொஞ்ச நேரம் நாம ஸ்வர்க்கத்துல இருக்கிறதுக்கு அனுமதிக்கலாம், அதுக்கப்புறம் இவன் நரகத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தர் அவனோட புக்கை பார்த்து சொல்வாரு. அதே போல பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவனை போய் சொர்க்கத்துல வாழ இருக்க மடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாத்தீங்கன்னா கீழே பூலோகத்துல பாத்தீங்கன்னா பெருமழை பொழியும். அந்த பெருமழை பொழியதுனால அந்த கிணத்துல பாத்தீங்கன்னா நீர் வந்து அதிகமா நிரம்பிடும். நீர் வந்து அதிகமா நிரம்பிட்டு அடுத்தடுத்த நாட்கள் பாத்தீங்கன்னா மழையெல்லாம் நின்றுட்டப்போ தண்ணி பஞ்சம் வரும். தண்ணி பஞ்சம் வரும் பொழுது எல்லாரும் வந்து அந்த கிணத்துல வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிப்பாங்க. தண்ணி குடிக்க ஆரம்பிக்க மட்டும் இல்லாம அந்த கிணற வெட்டினவனை பற்றி நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வாழ்த்துவாங்க தண்ணி குடிக்க குடிக்க. அந்த மாதிரி தண்ணி குடிக்க குடிக்க வாழ்த்தும் போது என்ன ஆகும்னா, மேலே மேலோகத்தில் அவன் இருக்கான்ல, சொர்க்கத்தில் கொஞ்ச நாளில் அவனுக்கு என்ன ஆகும்னா, இவங்க வாழ்த்த வாழ்த்த அவனோட புண்ணிய கணக்கு அதிகமாகி அதிகமாகி அவன் வந்து தொடர்ந்து சொர்க்கத்திலேயே வாழ்கிற மாதிரி அவனுக்கு வந்து ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். இதுதான் அந்த கதை. நாம் செய்கிற வந்து புண்ணியம் வந்து அதிகமாக அதிகமாக நாம் வந்து சொர்க்கத்துலேயும் வாழலாம். அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை நாம் வேண்டலாம். நம்ம கிட்ட இருக்கிற எந்த விதமான பாவங்களும் நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறும் இருக்கு. தன்னோட மகனுக்காக வந்து ஒரு அம்மா வந்து சித்திரகுப்தர்கிட்ட வேண்டி அவங்களுடைய புண்ணியங்கள் எல்லாத்தையும் அவங்க மகனுக்கே தராங்க. அதனால அவங்க மகன் பார்த்தீங்கன்னா மேல்லோகத்துல போய் சொர்க்கத்துல வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற கடவுள்களை தான் அதிகமாக வணங்குவோம். இந்த முறை வர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு யாரெல்லாம் இந்த வீடியோவை கேட்குறீங்களோ, இல்லை நிறைய பேர் வந்து அந்த தொலைக்காட்சியிலையும் கேட்டிருப்பீங்க, அப்படி நாம் யாரெல்லாம் கேட்குறோமோ அவங்க எல்லாரும் கேட்டவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நம்மக்கிட்ட இருக்கிற பாவங்கள் வந்து குறையதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால அதை பயன்படுத்திக்கலாம் நாம எல்லாரும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபட்டு நம்மளோட பாவ கணக்குகளை நாம குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்த வரக்கூடிய நாட்களில் மேலும் மேலும் பாவத்தை சேர்த்துக்காம நாம நல்லபடியாக நம்ம வாழ்க்கையை நடத்தலாம்.
யாருக்கெல்லாம்
யாருக்கெல்லாம் நான் சொன்ன கதை பிடிச்சிருக்கு, யாருக்கெல்லாம் முன்னாடி தெரியும், யாருக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் வந்து வீடியோ எடுக்கிறது, வீடியோ போடுறதை விட உங்கள் கமெண்ட்ஸை படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீடியோவும் பார்த்துட்டு நம்மளுக்காக நேரத்தை அவங்க பொண்ணான நேரத்தை செலவழித்து நம்மளுக்காக ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ ஒதுக்கி மெசேஜ் வரைக்கும் அனுப்புகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்காக உங்கள் நேரத்தை செலவழித்து எனக்காக கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு கடவுள் கொடுத்த வரமாக நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இன்னொரு முறை நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களை வந்து பால் குடம்லாம் எடுப்பீங்க. அவங்கெல்லாம் யாருன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் வந்து அன்னைக்கு காலையில் நாங்கள் எல்லாரும் பால் குடம் போய் எடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமினா எனக்கு இன்னொரு ஞாபகமாக வரும். அதாவது என்னோட பெரிய பையன் பிறந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 வருஷம் வந்து திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமி அவங்க கோயிலில் போய் இரவு தங்கி அங்கே பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த 12 மணிக்கு அந்த பௌர்ணமி உச்சத்தில் அந்த நேரத்தில் வந்து கற்பூர தீபம் வச்சு எல்லாரும் வழிபாடு செய்வாங்க. அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதம் வந்து அந்த கோவிலில் தந்துட்டே இருப்பாங்க. கடந்த கொஞ்சம் வருஷமாக தான் போக முடியலை. யாருக்கெல்லாம் கொடுப்பனை இருக்கோ அந்த கோயிலுக்கு கூட முடிஞ்சால் போங்க. திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமி கோயில்கள். இன்னும் நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி சிறப்பு வழிபாடெல்லாம் செய்வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கோவிலாக இருந்தாலும் நம்ம கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சவங்க போயிட்டு வருவாங்க. அன்னைக்கான பூஜையில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன், என்னோடய வீட்டுக்கு வந்து துர்கை அம்மனே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லைட்டு வெளிச்சம் அவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சு. நானும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டும் போட்டேன், ஆன் பண்ணிட்டும் போட்டேன். பார்த்தா ரொம்ப பிரகாசமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பின்னாடி இருக்கிற நிழல் பார்த்தீங்கன்னா முன்னாடி துர்கை அம்மன் நிழல் தெரியவே இல்லை. போக போக பார்த்தீங்கன்னா அம்மனோட நிழல் வந்து தெரிய ஆரம்பிச்சிட்டு, அம்மனோட நிழல் தெரிய தெரிய இந்த ஒளி பார்த்தீங்கன்னா பெருசாயிட்டே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து அதை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அந்த அம்மனே என்னோட வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வமாக நம்பினேன். இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு என்ன வீடியோ இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவோட எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சித்ரா பௌர்ணமியோட பெருமையை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள். மறக்காமல் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வேண்டி உங்கள் பாவ கணக்கை வந்து குறைச்சிக்க பாருங்கள். எல்லா கடவுளையும் அன்னைக்கான நாளில் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சூப்பராக உங்கள் சித்ரா பௌர்ணமியை வந்து உங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
When star falls into the sky, and summer was a lie, going to the end of time.